ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் நேம் உமா மகேஸ்வரி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா TNPSCயில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது, அதாவது இன்னையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், இதில் இருக்க ஒன் பை ஒன் டாப்பிக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஒன் லைனரில் ஆன்சர் கொடுக்க போகிறேன். ஸோ அதை வந்து நான் வந்து படித்து காட்டுறேன். நீங்கள் ஹெட்செட்டை வந்து காதில் மாட்டிட்டு கண்ணை மூடி நல்லா லிசன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு எக்ஸாமில் வந்து கொஸ்டின் கேட்டாங்கன்னா அது கண்டிப்பாக இந்த ஆடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து உங்களுக்கு நல்லா புரியிற மாதிரி சொல்கிறேன். ஸோ வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ராஜாராம் மோகன் ராயும் அது அவரோட பிரம்ம சமாஜமும் அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ராஜாராம் மோகன் ராயினுடைய காலங்கள் நம்ம பார்த்துக்கலாம். அவருடைய காலம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஆரம்பித்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் வந்து முடிவடைகிறது. சரிங்களா? ராஜாராம் மோகன் ராய் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து தொடக்க கால சீர்திருத்தவாதி அவர். ஓகேங்களா? ஸோ தொடக்க காலத்தில் இருக்கக்கூடிய சீர்திருத்தவாதிகள் ஒருவர் தான் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ ராஜாராம் மோகன் ராய் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தொடக்க கால சீர்திருத்தவாதிகளில் ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய தாய்மொழி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா வங்காள மொழி. ஸோ ராஜாராம் மோகன் ராய் புலமை பெற்றிருந்த மொழிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம் மற்றும் ஆங்கிலம். இந்த எல்லா மொழிகளுமே மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நான்கு மொழி: சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம். அந்த நாலு மொழிகளில் அவர் புலமை பெற்றிருந்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா தாய்மொழி தாய்மொழிங்கிறனால அதை தவிர்த்து நான்கு மொழிகள் வந்து அவர் புலமை பெற்றிருந்தார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜாராம் மோகன் ராயோடைய பார்வையில் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் அப்படின்னா அது வந்து ஒருத்தர் தான். ஸோ ஒரு கடவுள் கோட்பாடை பின்பற்றியவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ ஒரு ஒரு கடவுள் கோட்பாடை நிறுவ நிரூபித்தவர் இல்லைன்னா நிரூபித்தவர் இல்லைன்னா பின்பற்றியவர் அப்படின்னு யாருன்னு கேட்டாங்கன்னா அது வந்து யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். அதுபோக உருவ வழிபாடு எதிர்ப்பு போன்ற கருத்துக்களின் தாக்கத்தை பெற்றிருந்தவர் யார் அப்படின்னு கேட்டால் அதுவும் ராஜாராம் மோகன் ராய். அடுத்தது இந்துக்களோட மறை நூல்கள் அனைத்துமே ஒரு கடவுள் கோட்பாட்டை அல்லது ஒரு கடவுளை வணங்குவதை உபதேசிக்கின்றது என்பதை ஆணித்தரமாக கூறியவர் யார் அப்படின்னு கேட்டால் அதுவும் ராஜாராம் மோகன் ராய். அடுத்தது நம்மளுடைய தமிழ் சமூகத்தில் நிலவிருக்கக்கூடிய இந்த உடன்கட்டை ஏறுதல், அதாவது சதி அப்படின்னு சொல்கிற அந்த கணவன் இறந்த பிறகு மனைவியும் சேர்த்து அந்த உடன்கட்டை ஏறச் செய்கிறாங்கள அந்த உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம் மற்றும் பலதார மணம். ஸோ நிறைய பேர் வந்து மேரேஜ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி மரபு சார்ந்த சமூக கொடுமைகளை குறித்தும் பெரிதும் கவலை கொண்டு சில சிற்றேடுகளை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்டால் அதுவும் ராஜாராம் மோகன் ராய். இது மட்டும் இல்லாமல் அது இந்த மாதிரி ஏர் உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம், பலதார மணம் இவற்றிற்கு எதிராக சட்டங்கள் இயற்றும்படி ஆங்கில அரசாங்கத்திற்கு விண்ணப்பித்தவர் யார் அப்படின்னா அதுவும் ராஜாராம் மோகன் ராய்.
விதவை பெண்கள் கூட மறுமணம் செய்து கொள்ளக்கூடிய உரிமை உடையவர்கள் எனும் கருத்தை ஆணித்தரமாக முன்வைத்தவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். பலதார மணத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டுமென்று கூறியவரும் யார்? ராஜா ராம்மோகன் ராய். அடுத்தது மக்களை வந்து பகுத்தறிவோடும் பரிவோடும் மனித பண்போடும் இருக்கும்படி வேண்டுகோள் விடுவித்தவர் யார்? அவரும் ராஜா ராம்மோகன் ராய். அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதில் தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் அப்படிங்கிறவர் சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறக்கூடிய பழக்கத்தை வந்து ஒழித்து சட்டம் இயற்ற இயற்றியதில் யாருடைய பங்கு மிகவும் குறிப்பிடத்தக்கது, முக்கியமானது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் ராஜா ராம்மோகன் ராய். பெண்களுக்கு கல்வி கட்டாயம் வழங்கப்பட வேண்டும் எனும் கருத்தை வலுவாக முன்வைத்தவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். பள்ளிகளிலும் சரி கல்லூரிகளிலும் சரி ஆங்கில கல்வியும் மேலை நாட்டு அறிவியலும் அறிமுகம் செய்யப்படுவதை முழுமையாக ஆதரித்த பெருமைக்கு உரியவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் பிரம்ம சமாஜத்தை நிறுவி ஆகஸ்ட் இருபதாம் நாள் கல்கத்தாவில் ஒரு கோவிலை நிறுவியவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். அந்த கோவிலில் திருவுருவச் சிலைகள் எதுவும் வைக்கப்படவில்லை. இது யாருடைய கூற்று? ராஜா ராம்மோகன் ராய். எந்த ஒரு மதத்தையும் சரி ஏளனமாகவோ அல்லது அவமானமாகவோ பேசவே கூடாது அல்லது மறைமுகமாக குறிப்பிடக்கூடாது என எழுதி வைத்தவரும் யார்? ராஜா ராம்மோகன் ராய். பிரம்ம சமாஜம் உருவ வழிபாட்டை தவிர்த்ததோடு மட்டுமல்லாமல் பொருள் அற்ற சமயச் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் எதிர்த்து நின்றவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். ஆனால் அவர் எதிர்த்து நின்னாலும் தொடக்கம் முதலாக அந்த பிரம்ம சமாஜத்தினுடைய கருத்துக்கள் வந்து யார் யாரை போய் சேர்ந்தது அப்படின்னா கற்றறிந்த மேதைகள் மற்றும் கல்வியறிவு பெற்ற வங்காளிகள் அவங்க அளவில் மட்டும்தான் இந்த இந்த உருவ வழிபாட்டை வந்து தவிர்க்கிறாங்க, இந்த சமய சடங்குகளை பின்பற்றக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு நாலேஜ் வந்து கற்றறிந்த மேதைகள் மற்றும் கல்வியறிவு பெற்ற வங்காளிகள் அவங்க அளவில் மட்டும்தான் இருந்தது. ஆனால் சமூகத்தினுடைய கீழ்த்தட்டு மக்களை வந்து அவரோட பக்கத்தில் ஈர்ப்பதில் அந்த பிரம்ம சமாஜம் வந்து தோல்வி அடைந்தாலும் அவர் மனம் தளரலை. ஏன்னா நவீன வங்காள பண்பாடு மற்றும் நடுத்தர வர்க்கத்தின் மீதான தாக்கம் வந்து மிகவும் போற்றுதலுக்குரியதாக இருந்தனால சமூகத்தினுடைய கீழ்த்தட்டு மக்களை போய் அந்த பொருளற்ற சமய சடங்குகளை வந்து எதிர்த்து நில்லுங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு இயக்கம் வந்து தோல்வி அடைஞ்சாலும் அவரோட நவீன வங்காள பண்பாட்டு மற்றும் நடுத்தர வர்க்கத்தின் மீது என்னுடைய தாக்கம் வந்து போற்றுதலுக்கு உரியதாக அவருக்கு ஒரு மனசில் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்ததாக இருந்தது.
ஸோ எந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்லைனர் கேட்பாங்க அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சிட்டா நம்ம அது ஈஸியாக படிச்சிடலாம். நம்ம புக்கை பார்த்து படிக்கும்போது பேராகிராஃப் பேராகிராஃப் படிக்கிற மாதிரி இருக்கும். பட் அதை வந்து நம்ம இப்போ நான் சொன்ன மாதிரி யார் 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 அப்படிங்கும்போது ராஜா ராம் மோகன் ராய், ராஜாராம் மோகன் ராய் அப்படின்னு ஒவ்வொரு லைன் படிக்கும்போது அதை நம்ம கேள்வியாக கேட்டு கேட்டு அதுக்கான பதில் இவர் தான் இவர் தான் அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி கேள்வி கேட்டாலும் நமக்கு டக்குன்னு மைண்டுக்கு வரும். ஸோ அதனால தான் நான் ஒவ்வொரு ஒன்லைனருக்குமே இது யார், உருவாக்கியவர் யார், ஆதரித்தவர் யார், ராஜாராம் மோகன் ராய் அப்படின்னு நான் ஒவ்வொரு தடவையும் சொன்னேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஆடியோ கேட்குறவங்களுக்கு இது கண்டிப்பாக மைண்டில் நிற்கும் அப்படின்னு நான் ஷியோராக சொல்லுவேன். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர் அவர் வந்து என்ன பண்ணார் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி வந்து ராஜாராம் மோகன் ராய் நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ணது உங்களுக்கு புரிஞ்சுதா, இல்லை இதை மேற்கொண்டு நான் உங்களுக்கு தெளிவாக எப்படி சொல்லித்தரணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா அதை மறக்காமல் கீழே கமெண்ட்டை லீவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்னும் புரியிற மாதிரி நீங்கள் கேட்கக்கூடிய விதத்தில் நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிவிட்டு போடுறேன். நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Bye bye all my T N P S C aspirants.